Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வடகிழக்கு பருவமழை முடிந்த நிலையில் ஐந்து தினங்களுக்கு தமிழகத்தில் கடுங்குளிர் நிலவும். நீலகிரி உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் மூடுபனி இருக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கிய வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தில் இயல்பாக பெய்ய வேண்டிய மழையை விட இருபத்தி நான்கு சதவீதம் குறைவாக இந்த பருவத்தில் மழை பெய்துள்ளது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. இதையடுத்து பனிப்பொழிவு தொடங்கியுள்ளது. கடந்த சில தினங்களாகவே நிலவி வரும் வறண்ட வானிலை காரணமாக தமிழகத்தில் மழை பெய்யாமல் போனதால் கடல் பகுதியில் இருந்து ஈரப்பதம் அதிகம் உள்ள காற்று தரைப்பகுதியை நோக்கி தற்போது வீசுகிறது. மேலும் இமயமலை பகுதியில் தற்போது நிலவும் கடும் குளிர் காரணமாக நாட்டின் பெரும்பாலான இடங்களில் பனிப்பொழிவும் குளிரும் நிலவுகிறது. அதற்கு மாறாக பகல் நேரத்தில் வறண்ட வானிலையுடன் இருபதிலிருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உள்ளது. இந்த சூழ்நிலையால் அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம் புதுச்சேரியில் குளிர்காற்று வீசும், பனிப்பொழிவும் இருக்கும். சென்னையில் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நீலகிரி மாவட்டத்தில் மூடுபனி அதிகமாக இருக்கும். சில இடங்களில் உறைபனிக்கும் வாய்ப்பு உண்டு. தற்போது வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்துள்ள நிலையில் தென்சீன கடல் பகுதியில் தாய்லாந்து கடலோர பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாகி உள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் பட்சத்தில் ஐந்தாம் தேதி அல்லது ஆறாம் தேதியில் தமிழக கடலோர பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. காற்றின் திசை மாறினால் மழை பெய்வதற்கான வாய்ப்பு குறையவும் வாய்ப்புண்டு. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.